Good morning students. Aari work blouse நம்ம ரெடி பண்ணுறோம். இங்கே பாருங்கள், குஞ்சம் வச்சு அழகாக குஞ்சத்தை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், உள்ளே வச்சு குஞ்சம் நல்லா முடிச்சு போட்டுட்டு மேலே வந்து இதை வச்சு மறைச்சிட்டோம். இப்போ ஒன்று வந்து நம்ம அடிச்சிட்டோம். இங்கே பார்த்தீங்களா, ஸ்ட்ராங்காக அடிச்சிட்டோம். இது வந்து தையலில் ரஃப் அடிச்சிருக்கோம். பார்ட்ரு வந்து ரெண்டு சைடும் கொடுத்துருக்கோம். இப்போ திரும்ப இதை வச்சு இன்னொரு சைடு அடிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இதே அளவுக்கு ரெண்டரை இன்ச்சு வந்து எப்பயுமே ஒரு அஞ்சு முறை ரஃப் அடிக்கணும். நம்ம ஒரு அஞ்சு ஃபைவ் டைம்ஸ் ரஃப் அடிச்சிட்டோம் ஸ்டூடெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா நம்ம வந்து அழுத்தமாக ரஃப் அடித்தாதான் உங்களுக்கு ரொம்ப நான் இது நிற்கும், ரொம்ப நிற்கும். அழுத்தமாக ரஃப் அடித்தாதான் ரொம்ப நிற்கும். இப்போ நம்ம ரெண்டு சைடும் நல்லா அழுத்தமாக ரஃப் அடிச்சிட்டோம். அடிச்சுட்டு இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இது வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஆரி ஒர்க்கில் இது ரெடி பண்ணி இங்கே வந்து குத்து போட்டிருக்கோம். நம்ம சுற்றியெல்லாம் நம்ம ஒரு ஒரு குத்து தையல் போட்டுக்கணும். போட்டுட்டு இதுக்கு வந்து கை வந்து நம்ம இப்போ அழகாக கை வந்து ஹேண்டு வந்து ரெடி பண்ணணும். ஹேண்டு வந்து ரெடி பண்ணும்போது பாருங்கள், ஆ ஹேண்ட் ரெடி பண்ணும்போது இங்கே பாருங்கள் எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் ஹேண்டு பாருங்கள். இந்த இது இந்த இந்த ஓரத்தை நம்ம அழகாக இதை வச்சு ரெண்டு தைச்சிட்டு இதை கட் பண்ணி இதை மேலே தைச்சிருக்கோம். மேலேயும் கீழேயும் தைச்சிருக்கோம். தைச்சிட்டு இப்போ இந்த இடம் தைச்சிருக்கோம். இந்த இடம் இங்கே பாருங்கள், மிஷினில் தைச்சிருக்கோம். இப்போ இங்கேயும் இங்கேயும் நம்ம குத்து போட்டு நம்ம இதை ரெடி பண்ணணும். இனிமே தான் நம்ம பிரிண்ட்டு ரெடி பண்ணணும். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஹேண்ட் வந்து அழகாக வந்து ரெண்டு ஹேண்டும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. ரெண்டு ஹேண்டும் ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், இது கையில் ஹேண்ட் ஒர்க்கு தான் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் ஹேண்டில் தான் பண்ணியிருக்கோம். இது வந்து மிஷினில் தைச்சிருக்கோம் இல்லைங்களா? இதெல்லாம் எடுத்து வச்சு நம்ம மிஷினில் தைச்சிருக்கோம். ஹேண்ட் வந்து நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பிரிண்ட்லையும் நம்ம வந்து இதெல்லாம் வந்து ஹேண்டில் கொஞ்சமாக லைட்டாக ரஃப் அடிச்சுட்டு ஹேண்ட் ஒர்க்கு தான் இதெல்லாம். சரியா? இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பிரிண்ட்டு ரெடி பண்ணுறோம். பிரிண்ட்டு கழுத்து இப்போ பாருங்கள், நீங்கள் பாருங்கள். ஆ இப்போ இந்த பிரிண்ட்டை வந்து இன்வைட் பண்ணணுன்னா இங்கே பாருங்கள், நல்ல பக்கம் கெட்ட பக்கம் எதுன்னு பார்த்துக்கணும். நல்லா பார்த்துக்கணும். எது நல்ல பக்கம் கெட்ட பக்கம்னு பார்த்துக்கிட்டு தான் செய்யணும். இது நல்ல பக்கம். இப்போ நல்ல பக்கத்தில் இதை தூக்கி இப்படி வச்சுட்டோம் பாருங்கள். நம்ம இப்போ வச்சுட்டோம். வச்சுட்டு இங்கே பாருங்கள், அப்படி வந்து நம்ம அடித்து இதை திருப்பறதுக்காக வச்சுட்டோம். அங்கே பாருங்கள், அழகாக அப்படி வெட்டிடணும். வெட்டிட்டு அழகாக நம்ம ஆ நல்லா அர்க்காத் பண்ணினா தான் திரும்ப அந்த துணி ம் அர்க்காத் பண்ணி திரும்ப இப்போ இது தைக்கும் போது இன்னொன்று வந்து வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கணும். நல்ல பக்கம் வச்சு இங்கே பாருங்கள், நல்ல பக்கம், இது கெட்ட பக்கம். இங்கே பாருங்கள், இந்த கழுத்தையும் வச்சு தைச்சிட்டு தான் அடுத்தது கட் பண்ணணும். இல்லைன்னா மாறிடும். பாருங்கள், ஆ ஒன்று மட்டும் செஞ்சு வெட்டி விட்டுறக்கூடாது, மாறிடும் ஸ்டூடெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஆ நூல் அறுந்துருச்சு. நூலை இங்கே பாருங்கள், நூல் அறுந்துருச்சுன்னா இங்கே பாருங்கள், ஃபாஸ்ட்டாக நூல் கோக்கணுன்னா இப்படி கை வச்சுக்கணும்.
கை வச்சு பாருங்க. ம் அப்படி தச்சு இப்படி பார்த்துக்கிட்டு தான் நம்ம வெட்டணும். சரியா? இப்போ கரெக்டாக இருக்கா? ரெண்டு சைடும் ஒரே மாதிரி இருக்கா? ரெண்டு சைடும் இதுவும் இதுவும் நம்ம ஒரு சைடு தைச்சிருக்கோம். ம் தைச்சிட்டு இங்கே பாருங்கள், இதை வெட்டிக்கணும். ம் வெட்டிக்கிட்டு இப்படி அர்க்காத் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், அர்க்காத்து வந்து ரெண்டுலேயுமே அர்க்காத்து வந்து கரெக்டாக நம்ம பண்ணி விட்டுட்டோம். சரிங்களா? இப்போ தைச்சிருவோம். இங்கே பாருங்கள், அப்படி திருப்பி இப்படி வச்சு ஓரத்தையல் போடணும். அப்படி திருப்பிட்டு ஓரத்தையல் போடணும். ம் பார்த்தீங்களா? ஆ ஒரு சைடு போட்டோம். அதே மாதிரி இதை திருப்பி இதை ஒரு சைடு இங்கே பாருங்கள், திருப்பி இப்படி வச்சு தையல். பாருங்க, ரெண்டுமே நம்ம கழுத்து திருப்பி தைச்சிட்டோம். பாருங்கள், ரெண்டு கழுத்தும் நம்ம திருப்பிட்டோம். இப்போ திருப்பும்போது நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம இதை வச்சு கண்டினியூ பண்ணலாம். இப்போ okay bye, next video continue பண்ணலாம்.